இலங்கை தொழிலாளர் காங்கிரஸால மாத்திரம் தான் இலங்கையில 3 நாளில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கொண்டாட முடியும். வெறும் 3 நாள்ல இந்த கூட்டத்தை நம்ம கொண்டாந்துருக்கோம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட போஸ்டர் கூட நிறைய பேர் இடத்துல கிழிச்சு வச்சிருக்காங்க. ஆனா என்னையா போஸ்டரை பார்த்தாலும் உங்களுக்கு பயமா இருக்குது, காங்கிரஸ பார்த்து பயம் இருக்குது, காங்கிரஸோட போஸ்டரும் பார்த்தா பயமா இருக்குது. இதுதான் எனக்கு புதுசா இருக்குது. காங்கிரஸ் எதிர்காலங்கள்ல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன் வச்ச கால என்னைக்கும் பின் வைக்காது. அனைவருக்கும் வணக்கம். 1700 ரூபாய் சம்பளத்தோட உங்களை சந்திக்கிறோம். பொதுவா உங்களுக்கு தெரியும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்னா சொன்னதை மட்டும்தான் செய்யும், செய்யறதை மட்டும்தான் சொல்லுவோம். அதுதான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். நம்மளோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானையா, மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமானையா நம்மளுக்கு கற்பிச்சது அதுதான். எதிர்காலத்திலையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சொல்றதை மட்டும்தான் செய்யும், செய்யறதை மட்டும்தான் சொல்லுவோம். இன்னைக்கு நிறைய பேரு காங்கிரஸ் என்ன செஞ்சிச்சு, உங்களை கேள்வி கேட்கறதுக்கு இந்த நாட்டுல உரிமை வாங்கி கொடுத்ததே காங்கிரஸ் தான். அதுதான் முதல்ல காங்கிரஸ் செஞ்சிச்சு. அடுத்து யாரு கேட்டாலும் கம்பெனிக்கு ஆதரவா காங்கிரஸ் குறை சொல்றது மீடியால. இது ஒரு நல்ல பழக்கமா இருக்குது. யாரு காசு கொடுக்க மாட்டேங்கிறானோ அவனுக்கு எதிராக ஒரு போராட்டம் கூட செய்ய மாட்டான். ஆனா யாருக்காண்டி மக்கள் போராடி முன்னே நின்று இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் செய்தோ அவங்களுக்கு எதிராக இல்லாத கதையும் சொல்வாங்க. இது புது ஃபேஷன் ஆயிடுச்சு. அதுக்குதான் இன்னைக்கு இந்த கூட்டம் பதில். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸால மாத்திரம் தான் இலங்கையில 3 நாளில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கொண்டாட முடியும். வெறும் 3 நாள்ல இந்த கூட்டத்தை நம்ம கொண்டாந்துருக்கோம். மற்றதெல்லாம் மாச கணக்கா உட்காந்து நோட் புக்கை போட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறான் எங்க செய்யறது. ஆனா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டமைப்பை நம்மளோட தலைவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சௌமியமூர்த்தி தொண்டமானையா 1948 பாராளுமன்றத்திலிருந்து அவர் சட்டம், குடியுரிமை சட்டம் வந்தபோது உரிமைகளற்ற சமுதாயமா அனாதைகளா இந்த நாட்டில் நம்ம இருந்தோம். அந்த மகான் முன்னின்று படி படி படிப்படியா தொழிலாளர்களோட தொழிற்சங்க பலத்தை வச்சு இன்னைக்கு இந்த நாட்டுல வாழ்ற அனைத்து சமுதாயத்துக்கும் சமமா நம்மளை இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்க வச்சிருக்கிறார். நிறைய பேர் வரலாறு மறந்துடுறாங்க. இதனால வடகிழக்குல இந்த இடத்துல அந்த நேரம் நமக்கு உதவி செஞ்சவங்களை மறக்க முடியாது. தந்தை செல்வா, தமிழரசு கட்சியோட தலைவர், கட்சி இரண்டா பொளந்து மலைய மக்கள் காண்டி அவர் வந்து நின்னார் சௌமியமூர்த்தி தொண்டமானையோட. அப்படிதான் ஒவ்வொருத்தரும் தியாகம் பண்ணி இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நம்ம இன்னைக்கு பெற்றிருக்கிறோம் குடியுரிமை, வாக்குரிமை. அதை தொடர்ந்து மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமானையா கையில நம்மளோட சௌமியமூர்த்தி தொண்டமானையா பொறுப்புகளை கொடுத்திருந்தாரு. அந்த பொறுப்புகள் அனைத்தையும் ஐயாவால முழுமையாக சம்பள பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள ஐயா நம்மளை விட்டு சென்றிருந்தாலும் மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமானையா சௌமியமூர்த்தி தொண்டமானையா போலவே இன்னொரு லட்சியத்தின் மூலியமாக மக்களின் கொள்கையை வெற்றி பெறணும்னு சொல்லி மக்களோட உரிமைகளை நிலைநாட்டணும்னு சொல்லி இன்னைக்கு பெற்றுக் கொடுத்திருந்தாரு இந்த நம்மளோட குடியுரிமையை. அதனால இன்னைக்கு கேள்வி கேட்கிறோம், காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? நீங்க கேட்கிற கேள்வி ஒவ்வொன்றும் உங்களோட தாத்தா பாட்டிய கேள்வி கேட்கிற மாதிரி, உங்களோட ஐயாவை கேள்வி கேட்கிற மாதிரி, அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன காங்கிரஸுக்கு பண்ணுச்சோ அதேதான் காங்கிரஸ் பண்ணிருக்கு. இன்னைக்கு இந்த சம்பள உயர்வு எடுத்துக்கங்க, காங்கிரஸ் வாங்கி கொடுக்காதுன்னு சொல்லி பட்டாசு போன நிறைய பேர் இருந்தா. ஆனா காங்கிரஸ் இன்னைக்கு கடுமையான இது சாதாரண இது கிடையாது. கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் கேபினெட்ல முடிஞ்ச அளவு அழுத்தம் கொடுத்தாரு மனுஷன் நாணயக்கார அமைச்சர் அவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரமேஸ்வரன் அவர்கள் பாராளுமன்றத்திலையும் மற்றும் அது சம்பந்தப்பட்ட அமைச்சரை முழுமையாக முன்னின்று இந்த சம்பளத்தை கொண்டாருன்னு பாடுபட்டார். இங்க இருக்கும் பிரதி தலைவர்களான அனிஷா சிவராஜ் அம்மையாரும் கணபதி கனகராஜ் அவர்களும் வாழ்வாதாரத்தை கணக்கீடு பண்றதுல முன்னின்று செயல்பட்டார். இங்க இருந்த பிரதி தவிசாளர் அதே மாதிரி இங்க இருந்த மாரிமுத்து, நம்மளோட சிரேஷ்ட ஆலோசகர் மாரிமுத்து அவர்களும் சென்று பல தடவை பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் அடுத்தடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருக்க பொது பிரதி செயலாளர், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட உப தலைவர்கள் அனைவரும் ஒன்று தின்று அடுத்தடுத்தடுத்து முன்னெடுத்தாங்க இந்த வேலை திட்டத்தை. பொதுவா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்த காலங்கள்ல மலைய மக்கள் என்ன இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்னா மலைய மக்கள். அது மட்டும் இல்லாம பொதுவா இன்னைக்கு பல மேலின கூட்டங்கள் பல கட்சிகளால நடத்தப்படல. நான் வரும்போது பார்த்துட்டு இருந்தேன், மதுரை மாவட்டத்துல இருந்து வரும்போது பார்த்துட்டு இருந்தேன், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட போஸ்டர் கூட நிறைய பேர் இடத்துல கிழிச்சு வச்சிருக்காங்க. ஆனா என்னையா போஸ்டரை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்குது, காங்கிரஸ பார்த்து பயம் இருக்குது, காங்கிரஸோட போஸ்டரும் பார்த்தா பயமா இருக்குது. இதுதான் எனக்கு புதுசா இருக்குது. காங்கிரஸ் போஸ்டரை பார்த்து பயங்கரங்கிற பார்த்தா காங்கிரஸ் சம்பளம் வாங்குறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கும் போது பல அமைச்சுகள், சாரி, பல தொழிற்சங்கங்கள், பல சமூக அமைப்புகள் உதவி செஞ்சாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பா எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம எதிர்காலங்கள்ல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன் வச்ச கால என்னைக்கும் பின் வைக்காது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அடுத்த சம்பள பிரச்சனை இந்த இது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் பேசும், அடுத்த சம்பள பிரச்சனை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பேசும், அதுக்கு அடுத்தது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் பேசும். என்னைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மட்டும் தான் பேசும். மற்ற வேலை பேப்பர்லயும் டிவிலையும் ரேடியோல மட்டும் தான் பேசுவோம். මේ වෙලාව මම විශේෂ ශ්‍රුතිය කරන්න වෙයි ගරු මනුෂ නානායක්කාර ඇමතිතුමාට. එතුමා ලංකා මම කොහමද ලංකා කම්කරු කොංග්‍රස් ඉඳලා මෙතන ඇවිල්ලා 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 මේ නායකතුමා තනතුරට ආවේ. ඒ වගේ එතුමා ලංකා කම්කරු කොංග්‍රස් එකේ ප්‍රොඩක්ට් තමයි. එතුමා ලංකා කොංග්‍රස් ඉඳලා අද කම්කරු ඇමති බාරගත්ත ඉතින් අපිට ඔක්කොමට බොහොම සන්තෝෂයි. එතුමා වෙන කවුරුත් හරි එතන ඉඳලා හිටියොත් මට හිතෙන විදිය අපිට කම්කරු පඩි හම්බුන්නේ නැහැ. මාස ගාන කතාව යනවා. නමුත් එතුමා කියපු වචන එක තමයි මම මේ දිනේ ඉස්සර ඇතුළ මම සම්පූර්ණ මේක වගේම බාර ගන්නවා. වතු ජනතාවට නුවරඑළිය, බදුල්ල, මොනරාගල, කැන්ඩි, මාතල, රත්නපුර, කේගල්, කුරුණාගල, කළුතර, ගාල්, දෙනියාය ඒ වගේ ඔක්කොම තැනකකට මම අරගෙන දෙනවා කියලා එතුමා කියපු එක කරලා තියෙනවා. එතුමාට ලංකා කම්කරු කොංග්‍රස් සභා විශේෂම ශ්‍රුතිය අධිකරු ජනාධිපතිතුමාට අපිගේ විශේෂ ශ්‍රුතියක මේක පැහැදිලි කරන්නේ. අධිකරු ජනාධිපතිතුමා මම අපි ගොඩක් ජනාධිපතිතුමාත් එක්ක වැඩ කරලා තියෙනවා. මේ පොඩි කාලයකට අපි කතාව පටන් ගත්ත මාස 3-4 ඉස්සර තමයි. ඒ පොඩි කාල මාස 3-4 තුළ මේ පඩි එක අරන් දුන්න අධිකරු ජනාධිපතිතුමා, අධිකරු ගරු අගමැතිතුමා ගරු කම්කරු ඇමති මනුෂ්‍ය නානායක්කාර ඇමතිතුමාට මගේ විශේෂ ස්තුතිය කරනවා. அதே மாதிரி என்னோட இறுதியாக இந்த இடத்துல இந்திய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கணும். 200 வருடம் மலைய மக்களோட ஸ்டாம்ப் முத்திரைய டெல்லியில இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னிலையில வெளியிட்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை மலைய மக்களை கௌரவிச்ச பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவருக்கும் இந்த இடத்துல என்னோட நன்றியை தெரிவிச்சு, அது மட்டும் இல்லாம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியில நம்ம இருக்கும்போது 40 லட்சம்
இந்த மேடையிலே மக்களுக்கு 1500 ரூபாய் கிடைக்குமா என்ற கேள்வி இருந்தது.
100 நம்ம மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. நமக்கு யார் உதவி செஞ்சாலும் நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இந்த நேரத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சு, மீண்டும் இங்க பெருந்தலைவரா வந்திருந்த போற்றவர் போற்றட்டும், தூற்றுவர் தூற்றட்டும், நம்மளோட இலக்கில இருந்து என்னைக்கும் வழிமாறி போக மாட்டோம்னு கூறி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவருங்கிற முறையில இந்த கட்சியை காப்பாற்றி உங்களையும் காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அதுல இருந்து 1% கூட பின்வாங்காம முன்னின்று செயல்பட கூறி நன்றி கூறி நன்றி, வணக்கம். வாழ்க சௌமியமூர்த்தி தொண்டமனையோட நாமம், வாழ்க ஆறுமுக தொண்டமனையோட நாமம், அது மட்டும் இல்லாம வாழ்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட நாமம்னு கூறி என்னோட உரையை முடித்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.